எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று கணித பாடம் அலகு இரண்டு வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன். இன்றைய செயல்பாட்டோட பெயர் வந்து இருபரிமாண வடிவங்களின் பண்புகள். மாணவர்களே, இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு உட்காந்துருக்கீங்க. இப்போ ஒவ்வொரு குழுவுக்கும் இருபரிமாண வடிவங்கள் கொடுத்துருக்கேன். இப்போ முதல் குழுவுக்கு என்ன இருபரிமாண வடிவம் கொடுத்துருக்கேன்?
செவ்வகம்.
செவ்வகம். அந்த வடிவத்தோட பெயர் என்ன?
செவ்வகம்.
செவ்வகம். இப்போ இரண்டாவது குழுவுக்கு உங்களுக்கு என்ன இருபரிமாண வடிவம் கொடுத்துருக்கேன்?
சதுரம்.
சதுரம். அடுத்து ஒவ்வொரு குழுவில் உள்ள மொட்டு நிலை மாணவர்கள் அந்த இருபரிமாண வடிவத்திற்கு வடிவற்றி வரையணும். வரைய ஆரம்பிங்க. இப்போ இருபரிமாண வடிவத்துக்கு வடிவற்றி வரைஞ்சிட்டீங்க மாணவர்களே. அடுத்து ஒவ்வொரு குழுவில் இருக்கக்கூடிய மலர்நிலை மாணவர்கள் அந்த இருபரிமாண வடிவத்திற்கு காகித குச்சிகளை ஒட்டணும். ஒட்டலாமா? ஒட்டுங்க. இப்போ இருபரிமாண வடிவத்திற்கு காகித குச்சிகளை ஒட்டிட்டீங்க. இப்போ இந்த இருபரிமாண வடிவத்துக்கு எத்தனை குச்சிகள் ஒட்டியிருக்கீங்க எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நான்கு குச்சிகள்.
நான்கு குச்சிகள். இவைதான் இந்த வடிவத்திற்கு பக்கங்கள், அதாவது சதுரத்திற்கு பக்கங்கள். சதுரத்திற்கு நான்கு பக்கங்கள் உள்ளது. எத்தனை குச்சிகள் ஒட்டிருக்கீங்களோ அவைதான் பக்கங்கள். சரியா? அப்பனா சதுரத்துக்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது?
நான்கு.
இப்போ மாணவர்களே, இப்போ இந்த வடிவத்திற்கு எத்தனை காகித குச்சிகள் ஒட்டியிருக்கீங்க? எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நான்கு. நான்கு குச்சிகள்.
நான்கு குச்சிகள். அப்பனா நான்கு குச்சிகள் பயன்படுத்தி ஒட்டியிருக்கீங்க. இந்த வடிவத்திற்கு இவைதான் பக்கங்கள். அப்பனா செவ்வகத்திற்கு நான்கு பக்கங்கள் உள்ளது. செவ்வகத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது?
நான்கு பக்கங்கள்.
நான்கு பக்கங்கள். மாணவர்களே, இந்த வடிவத்தில் இரண்டு காகித குச்சிகள் சேரக்கூடிய இடத்திற்கு பேரு முனை என்று பெயர். முனையை கையை வச்சு காட்டுங்க. ஆ சரி. அப்பனா இந்த சதுர வடிவத்திற்கு எத்தனை முனைகள் இருக்கு எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு முனைகள்.
சதுரத்திற்கு நான்கு முனைகள் உள்ளது. இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சதுரத்துக்கு எத்தனை முனைகள் உள்ளது?
நான்கு முனைகள்.
மாணவர்களே, இரண்டு குச்சிகள் சேரக்கூடிய இடத்திற்கு பேரு முனைகள் என்று பெயர். முனையை கையை வச்சு காட்டுங்க. அப்பனா இந்த செவ்வகத்திற்கு எத்தனை முனைகள் இருக்கு எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நான்கு முனைகள்.
நான்கு முனைகள். அப்பனா செவ்வகத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது?
நான்கு முனைகள்.
நான்கு முனைகள். செவ்வகத்திற்கு நான்கு முனைகள் உள்ளது. மாணவர்களே, இந்த வடிவத்துல எதிரெதிர் முனைகளை ஒரு குச்சியை வச்சு இணைச்சு காட்டுங்க. இவைதான் மூலை விட்டங்கள் அப்படின்ற பெயர். இதற்கு பெயர் மூலை விட்டம். சரி, அப்பனா இந்த வடிவத்திற்கு எத்தனை மூலை விட்டம் உள்ளது?
இரண்டு.
இரண்டு. சதுரத்திற்கு இரண்டு மூலை விட்டங்கள் உள்ளது. மாணவர்களே சொல்லுங்க, சதுரத்துக்கு எத்தனை மூலை விட்டங்கள் உள்ளது?
இரண்டு.
மாணவர்களே, இந்த வடிவத்துல எதிரெதிர் முனைகளை ஒரு குச்சி வச்சு இணைச்சு காட்டுங்க. இவைதான் மூலை விட்டம் என்று பெயர். இதற்கு பெயர் மூலை விட்டம். அப்பனா செவ்வகத்திற்கு எத்தனை மூலை விட்டங்கள் உள்ளது?
இரண்டு.
இரண்டு. மாணவர்களே, செவ்வத்திற்கு செவ்வகத்திற்கு எத்தனை மூலை விட்டங்கள் உள்ளது?
இரண்டு.
இரண்டு. மாணவர்களே, சதுரத்தின் பண்புகளை சொல்லலாமா?
சதுரத்துக்கு நான்கு பக்கங்கள் உள்ளது. சதுரத்துக்கு நான்கு முனைகள் உள்ளது. சதுரத்துக்கு இரண்டு மூலைவிட்டங்கள் உள்ளது.
மிகச்சரியா சொன்னீங்க மாணவர்களே, அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவர்களே, செவ்வகத்தின் பண்புகள் சொல்லலாமா?
பக்கங்கள் உள்ளது. செவ்வகத்துக்கு நான்கு முனைகள் உள்ளது. செவ்வகத்துக்கு இரண்டு மூலைவிட்டங்கள் உள்ளது.
மிகச் சரியா சொன்னீங்க மாணவர்களே, அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவர்களே, உங்களுக்கு இருபரிமாண வடிவம் கொடுத்திருக்கேன். அந்த வடிவத்தோட பெயர் என்ன?
முக்கோணம்.
முக்கோணம். அடுத்து இந்த குழுவில் இருக்கக்கூடிய மொட்டுநிலை மாணவர் முக்கோணத்திற்கு வடிவற்றி வரையணும். வரைங்க. இப்போ முக்கோணத்திற்கு வடிவற்றி வரைஞ்சாச்சு. அடுத்து மலர்நிலை மாணவர் அந்த முக்கோணத்திற்கு சுற்றி காகித குச்சிகளை ஒட்டணும். ஒட்டலாமா? இப்போ முக்கோணத்தை சுற்றி காகித குச்சிகளை ஒட்டிட்டீங்க. மாணவர்களே, இந்த முக்கோணத்திற்கு எத்தனை காகித குச்சிகளை பயன்படுத்தி ஒட்டியிருக்கீங்க? எண்ணி காட்டுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு.
மூணு. அவைதான் இந்த முக்கோணத்திற்கு பக்கங்கள். அப்பனா முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளது?
மூன்று.
முக்கோணத்திற்கு மூன்று பக்கங்கள் உள்ளது. மாணவர்களே, இரண்டு குச்சிகள் இணையக்கூடிய இடத்திற்கு பெயர் முனை என்று பெயர். முனையை கையை வச்சு காட்டுங்க. ஆ. அப்பனா முக்கோணத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது? எண்ணி காட்டுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு.
முக்கோணத்திற்கு எத்தனை முனைகள் உள்ளது?
மூன்று.
முக்கோணத்திற்கு மூன்று முனைகள் உள்ளது. மாணவர்களே, முக்கோணத்திற்கு எதிரெதிர் முனைகளை இணைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்பனா முக்கோணத்திற்கு மூலை விட்டங்கள் இல்லை. முக்கோணத்திற்கு என்ன இல்லை?
மூலைவிட்டங்கள் இல்லை.
முக்கோணத்திற்கு மூலை விட்டங்கள் இல்லை. மாணவர்களே, முக்கோணத்தின் பண்புகள் சொல்லலாமா?
சொல்லலாம் ஐயா. முக்கோணத்துக்கு மூன்று பக்கங்கள் உள்ளது. முக்கோணத்துக்கு மூன்று முனைகள் உள்ளது. முக்கோணத்துக்கு மூலைவிட்டங்கள் இல்லை.
மிகச் சரியா சொன்னீங்க மாணவர்களே, அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவர்களே, இப்போ உங்களுக்கு இருபரிமாண வடிவம் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த வடிவத்தோட பெயர் என்ன சொல்லுங்க?
வட்டம்.
வட்டம். மாணவர்களே, இந்த குழுவில் உள்ள மொட்டுநிலை மாணவர் இந்த இருபரிமாண வடிவத்திற்கு, அதாவது வட்டத்திற்கு வடிவற்றி வரையணும். வரைங்க.
இப்போ வடிவற்றி வரைஞ்சாச்சு. மாணவர்களே, வட்டத்தை சுற்றி குச்சியை ஒட்ட முடியுமா?
முடியாது.
வட்டத்தை சுற்றி குச்சியை ஒட்ட முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நூலை பயன்படுத்தி வட்டத்தை சுற்றி ஒட்டலாம். ஒட்டலாமா? ஒட்டுங்க. இப்போ வட்டத்தை சுற்றி நூலை ஒட்டியாச்சு. மாணவர்களே, இந்த வட்டத்திற்கு இதை சுற்றி காகித குச்சிகளை ஒட்ட முடிந்ததா?
இல்லை.
இல்லை, ஒட்ட முடியவில்லை. ஆகவே வட்டத்திற்கு பக்கங்கள் இல்லை. வட்டத்திற்கு என்ன இல்லை?
பக்கங்கள் இல்லை.
அடுத்து வட்டத்திற்கு முனைகள் இல்லை. வட்டத்திற்கு
முனைகள் இல்லை.
சரி, முனைகள் இல்லாததுனால வட்டத்திற்கு மூலை விட்டமும் இல்லை. வட்டத்திற்கு மூலை விட்டம் இல்லை. வட்டத்திற்கு என்ன இல்லை?
மூலை விட்டம் இல்லை.
இல்லை. மாணவர்களே, வட்டத்தின் பண்புகளை சொல்லலாமா?
சொல்லலாம் ஐயா. வட்டத்திற்கு பக்கங்கள் இல்லை. வட்டத்திற்கு முனைகள் இல்லை. வட்டத்திற்கு மூலை விட்டம் இல்லை.
மாணவர்களே, மிக சரியா சொன்னீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவர்களே, அனைவருமே இந்த செயல்பாட்டை மிக அருமையா செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.